வணக்கம். பூக்களின் பள்ளத்தாக்கு உத்தரகாண்ட் மாநிலத்தில் இமயமலை மடியில் மூவாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது பூக்களின் பள்ளத்தாக்கு. இயற்கையின் அற்புத களஞ்சியமாக விளங்குகின்றது. யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு பிரிஃபுலா, ஆர்கிட், அனிமோன் போன்ற மலர்கள் வெவ்வேறு நிறங்களில் பூத்து வண்ண ஓவியம் போல காட்சியளிக்கின்றன. இது சுற்றுலா பயணிகளுக்கு கண் கொள்ளாத காட்சியாக அமைகின்றது. மஞ்சள், இளஞ்சிவப்பு, வெண்மை நிறங்களில் ஜொலிக்கும் அல்பைன் மலர்கள் பயணியர் மனதை கொள்ளை கொள்கிறது. அரிய மூலிகைகளும் இங்கு செழித்து வளர்கின்றன. பனிமூடிய மலை சிகரங்களுக்கு மத்தியில் பசுமை புல்வெளியும் குளிர்ந்த நீரோடைகளும் இப்பகுதிக்கு அழகு சேர்க்கின்றன. இங்கு பனிச்சிறுத்தை, மஸ்க் மான், இமாலய கரடி போன்ற அரிய விலங்குகளும் பரவசப்படுத்துகின்றன. பறவைகள் பாடும் இனிய ஒலியும் மலைகளின் எதிரொலிக்கும் காற்றின் மென்மையும் அமைதியை தேடுபவர்களுக்கு ஆறுதல் தருகின்றன. இந்த பள்ளத்தாக்கை அடைய நந்தா தேவி உயிர்கோள மையத்தை கடந்து கரடு முரடான பாதைகளில் செல்ல வேண்டும். இந்த பயணம் சாகச விரும்பிகளுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை தரும். இந்த பள்ளத்தாக்கு இந்தியாவின் இயற்கை பொக்கிஷங்களில் ஒன்றாக உள்ளது. உலகெங்கும் உள்ள பயணியர்களை ஈர்க்கின்றது. இங்கு ஒவ்வொரு பருவமும் வெவ்வேறு அழகை வெளிப்படுத்தும். கோடை காலத்தில் பசுமை நிறைந்து மலர்கள் மலர, குளிர் காலத்தில் பனி மூடி கனவுலகமாக மாறும். இயற்கை நேசிப்போர் இந்த பள்ளத்தாக்கில் இனிமைகளை பெறலாம். நன்றி.